Hello friends, welcome back to V M lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா திருநெல்வேலி ஸ்பெஷல் கூட்டாஞ்சோறு தான். திருநெல்வேலினாலே கூட்டாஞ்சோறு சொதினா ரொம்ப ஃபேமஸ். ஸோ அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி கூட்டாஞ்சோறு செய்யுது எப்படின்னு பார்க்கலாம். ஸோ தேவையான பொருள் தேங்காய், ஒரு தேங்காய் நல்லா ஒரு முறி தேங்காய் நல்லா திருவி வச்சுக்கோங்க. பொடி உள்ளி நான் ஒரு இருபது மிளகாத்தூள் கிட்ட எடுத்து வச்சுருக்கிறேன், உரைப்புக்கு தகுந்தாப்புல இருபது மிளகாத்தூள். அதுக்கப்புறம் தேங்காய், ஜீரகம், பொடி உள்ளி, பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா ஃபைன் மிளகாத்தூள் போட்டிருக்கோம்ல, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சு தனியாக வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் அரிசி பார்த்தீங்கன்னா பெரிய உலக்குக்கு ஒரு உலக்கு அரிசியும் சின்ன உலக்குக்கு ஒரு உலக்கு அரிசியும் எடுத்திருக்கேன். இதே உலக்குக்கு இரநூத்தம்பது துவரம்பருப்பு போட்டிருக்கிறேன். ஸோ ரெண்டையும் கலைஞ்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டைம் குக்கரில், பெரிய குக்கரில் வச்சுக்கோங்க, பன்னெண்டு லிட்டர் குக்கரில். ஸோ எண்ணெய் ஊற்றி பொடி உள்ளி, பச்சை மிளகா, தக்காளி. பச்சை மிளகா நான் ஒன்று தான் போட்டிருக்கேன், எனக்கு நிறைய ம மிளகாத்தூள் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதனால பச்சை மிளகா ஒன்று தான் போட்டிருக்கிறேன். ஸோ இதை ம பொடி உள்ளி நல்லா வதங்கினே காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட்டு, பீன்ஸு, சவு சவு, புடலங்காய் எல்லாத்தையும் போ எல்லா காயும் போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு, வாழைக்காய் எல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயிலே வதக்கிடுங்க. நான் தேவையான அளவு தக்காளி தக்காளி வந்து ஒரு அஞ்சாறு தக்காளி வச்சுருக்கேன், அஞ்சு தக்காளி கிட்ட வச்சுருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் மஞ்சப்பொடி போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மசாலா, இதையுமே அது தலையில் தட்டிடுங்க. நல்லா தட்டிட்டு நம்ம நான் வந்து ஒரு அஞ்சு உலக்குக்கு, இந்த உலக்குக்கு அஞ்சு உலக்கு த கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு உலக்குக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணியில் அந்த மாதிரி அஞ்சு உலக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஸோ ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நீங்கள் எப்படி டேஸ்ட் பார்க்கணும், கொஞ்சம் புளி கரைச்சி விட்டுக்கோங்க. உப்பு போட்டு எப்படி டேஸ்ட் பார்க்கணுன்னா லைட்டாக தண்ணியில் வந்து உப்பு கொஞ்சம் கூட்டலாக இருந்துன்னா நமக்கு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குன்னு அர்த்தம். ஸோ நல்லா க எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம களைஞ்சி வச்சுருக்கோம்ல அரிசி பருப்பு, அதையும் போட்டு அதில் போட்டுருங்க. ஸோ போட்டுட்டு மறுபடியும் நல்லா கிளறிட்டு நல்லா தாராளமாக நான் நெய் நிறைய விட்டேங்க, அதுதான் சூப்பர் ட்ரிக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் குக்கரை மூடி வச்சுட்டேன். ஸோ எனக்கு இந்த பன்னெண்டு லிட்டர் குக்கர் ஃபஸ்ட்டு டைம் வைக்க எனக்கு கொஞ்சம் பயம்தான், புதுசாக வாங்கியாச்சு. ஏன்னா இது கொடை நேரத்தில் தான் எடுக்குன்னு நினச்சி வச்சுருந்தேன். அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரிய குக்கரை யூஸ் பண்ணுவோம். ஏன்னா இந்த கூட்டாஞ்சோறில் எல்லா காயும் வேகும். அஞ்சு லிட்டர் குக்கர் தான் கரெக்டாக வராது, இந்த மாதிரி குக்கரில் வச்சா தான் கரெக்டாக வேகும். அதனால் பெரிய குக்கரில் வச்சுட்டேன். வச்சுட்டு திண்ணறெல்லாம் பூசிட்டு அடா கடவுளே நல்லபடியாக விசில் அடிக்கிட்டுப்பா, எந்த ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னு நினச்சி சாமியை கும்பிட்டுட்டு மூடி வச்சுட்டேன். ஆனால் கரெக்டாக சூப்பரான குக்கருங்க நல்லா அடிச்சிச்சு. அதுக்கப்புறம் குக்கர் சாதம் விசில் அடித்தோடனே நாங்கள் சைடில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்த பருப்பு நல்லா தாராளமாக போட்டுக்கோங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இறக்கும் போது முருங்கலை நான் கழுவி வச்சுருந்தேன், அந்த முருங்கலை போடுங்க, ஹைலைட். ஏன்னா முதலே போட்டுறாதீங்க, முருங்கலை இறங்குன இறக்குனதுக்கு அப்புறம் தான் போடணும். இற முருங்கலையை போட்டதுக்கப்புறம் நம்ம தாளிச்சு வச்சுருக்க எண்ணெயில் ஊற்றிருக்கோம்ல அதெல்லாம் ஊற்றிட்டு நல்லா கிண்டிங்க. நிறைய நெய் விட்டுங்க. ந நிறைய நெய் விட்டிங்கன்னா நம்ம கோயிலில் கொடுக்க படைப்பு சோறு மாதிரி இருக்கும், சூப்பரான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் எங்கே தெரியுமா வச்சு சாப்பிடணும், நம்ம பானாசங்கத்தில் ஆற்று இருக்குல்ல, ஆற்றுல உட்காந்து சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிரச்சனை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.